இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறுபடியும் சின்னத்திரை நடிகை alya manasa கையில கட்டோட காணொளி வெளியிட்டு கவலையை ஏற்படுத்தியிருக்காங்க. சின்னத்திரையில முன்னணி ஹீரோயின்கள்ல ஒருத்தவங்களா இருக்கிறவங்க தான் நடிகை alya manasa. இவங்க பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ராஜா ராணி அதன் ரெண்டாம் பாகம் சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானாங்க. தற்பொழுது மற்றொரு தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற இனியா அப்படின்ற சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. மேலும் இவங்க கணவர் சஞ்சீவ் அதே தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற கயல் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. இப்படி ஒரு நிலையில காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட ஆலியா சஞ்சீவ் சொந்தமா உழைச்சு ஒன்று புள்ளி ஐந்து கோடி செலவுல புதிய வீட்டொன்றை கட்டியிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் இப்போ சமீப காலமா இணையதளத்துல வைரலாகி இருந்தது. கடந்த வருஷம் alya manasa ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பொழுது அவங்களோட கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டு பல மாதங்கள் ஓய்வுல இருந்தாங்க. தற்பொழுது விரல்ல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. கையில கட்டோட இருக்கிற வீடியோவை ஆலியா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மறுபடியுமா அப்படின்னு குறிப்பிட்டு பகிர்ந்திருக்காங்க. இந்த காணொலியை பார்த்த ஆலியா ரசிகர்கள் நலம் விசாரிச்சுட்டு வராங்க. அத்தோட விரைவில் குணமாகணும் அப்படின்ற கருத்துக்களையும் பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.